ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து சூப்பரான பால் சர்பத்து எப்படி போடுறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம எந்த பக்கம் திரும்பினாலும் தர்பூசணி தாங்க கிடைக்கிது. தர்பூசணியை வந்து இதே மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. சூப்பராக நாங்கள் இதே மாதிரி கட் பண்ணி உங்களுக்கு சர்பத் போட்டு காண்பிக்கிறோம். வெயில் அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு குடிச்சோன்னாக்கா ரொம்ப இதமாக இருக்குங்க, நல்லாவும் இருக்கும், வெயிலுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும். கொட்டையெல்லாம் நீக்கிட்டு இதே மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கேன். பெருசு பெருசாக போட்டால் நல்லா இருக்காது, பொடியாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். பாருங்கள், பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பால் வந்து அரை லிட்ரு வந்து நல்லா காய்ச்சி வடிகட்டி எடுக்கிறேன். ஆடெல்லாம் இருந்தால் நல்லா இருக்காது, அதனால் ஆடையும் வடிகட்டி எடுத்துட்டேன். பால் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ நீங்கள் எடுத்துக்க. நான் அரை லிட்ரு பாலில் போட போகிறேன். சர்க்கரை வந்து தேவையான அளவு போட்டுக்குங்க. சர்க்கரை வந்து நான் ஒரு நூறு கிராம் அளவில் போடுறேன். நல்லா சர்க்கரை கரையணுங்க. கரைஞ்சா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து கொஞ்சமாக ஊற்றிங்க, லைட் கலருக்காக. தர்பூசணி போட்டோன்னாக்கா கலர் வரும், அதுக்காக லைட் கலராக ரோஸ் மில்க்கு கலரு நம்ம சேர்த்துருக்கோம். நல்லா சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. பொடியாக கட் பண்ண தர்பூசணி இதோடு சேர்த்துக்கலாம். இதே மாதிரி ஒரு முறை நீங்கள் பால் சர்பத் செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள் நோன்பு நாளுன்னு பார்க்காம வெயில் நாள்னு பார்க்காம நாங்கள் இதே மாதிரி செய்து சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. நல்லா சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. நல்ல கலர் வந்துருச்சு பாருங்கள். தர்பூசணி போட்டோன்னே உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்க அடிக்கிற வெயிலுக்கு. ஒரு கரண்டி வந்து பாதாம் பிசினி போட்டிருக்கேன், அதையும் நல்லா கலக்கலாம். எல்லாம் குளிர்ச்சியான பொருள் தாங்க நம்ம சேர்த்துக்கிறோம். உடம்புக்கு நல்ல ஹெல்த்துங்க. ஒரு கரண்டி சப்ஜா விதை சேர்த்துருக்கேன். சின்ன கரண்டியில் தான் சேர்த்துருக்கேன். ஒன்றரை கரண்டியாக சேர்த்துருக்கேங்க. நல்லா கிளறி விடுங்க. சப்ஜா ஒன்று எவ்வளோக்கு வேணாலும் போட்டு சாப்பிட்லாங்க, ரொம்ப குளிர்ச்சி. சூப்பரான பால் சர்பத்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி குழந்தைகளுக்கு நம்ம யார் வேணாலும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. ஹெல்த்து தாங்க உடம்புக்கு. உடம்புல இருக்கிற சூட்டை ஈஸியாக குறைக்கும். உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி கண்ணாடி டம்ளரில் சேவ் பண்ணி அழகாக சாப்பிடலாம். நான் ஒரு கண்ணாடி டம்ளர் ஊற்றிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். திரும்ப திரும்ப செய்து சாப்பிடுங்க. வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. தர்பூசணிக்கும் பாலுக்கும் ரோஸ் மில்க் கலருக்கும் சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம்.